வச்சு வச்சு எடுத்துக்கிறீங்களா?
அண்ணா வணக்கண்ணா.
தேர்வு செய்யப்பட்டு இன்னைக்கு பதவி நியமனம் செய்ய இருக்கிறோம். இந்த பதவியேற்பு விழாவுக்கு தலைமை தாங்கி நடத்தும் நகர்மன்ற தலைவர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் அலுவலர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியின் தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் எக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் தரித்த நரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம்பியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
பட்டுக்கோட்டை நகராட்சியின் நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆனந்தகிருஷ்ணன் என்னும் நான்
நியமன உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள சட்டமுறைப்படி நிறுவப்பட்டுள்ள
சட்ட சட்ட முறைப்படி நிறுவப்பட்டுள்ள
இந்திய அரசியலமைப்பின்பால்
இந்திய அரசியலமைப்பினால்
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
உண்மையான நம்பிக்கையும் பற்றுறுதியும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன்.
ஆ அண்ணே. ஓகே ஓகேண்ணா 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 ஓகேண்ணா. எம்சி இங்கே பாருங்க. ஆ ஓகே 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 வாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா okay okay
கொஞ்சம் அப்படியே இங்கிட்டு.
okay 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 sir okay sir okay.
இல்லை இல்லை, சைன் பண்ணிட்டு கூத்து கொடுக்கறதுக்கு திருப்பி பார்க்குற மாதிரி. இந்த பையன் எடுத்துருங்க.
ஆ.
நீங்க ஒரு நிமிஷம் இருங்க, இருங்க இருங்க, ஒரு நிமிஷம். அப்படியே இல்லை.
விரும்பினா நீங்கள் பேசலாம். யாராவது பேசுகிற மாதிரி இருந்தால் பேசலாம்.
அரசு மக்களுக்கான அரசு, நடைபெறும் ஆட்சி சமூக நீதிக்கான ஆட்சி என்பதை உறுதிப்படுத்தும் வகையில் ஆனந்தகிருஷ்ணன் என்ற மாற்றுத்திறனாளிக்கும் நகர்மன்றத்தில் இடம் வேண்டும். தன்னை போன்று மாற்றுத்திறனாளிகளுடைய உரிமைகளை நகர்மன்றத்தில் ஆனந்தகிருஷ்ணன் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த நியமனம் சாதாரணமாக நாம் கடந்து போய்விட முடியாது. தந்தை பெரியார், கலைஞர், தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி சமூக நீதிக்கான ஆட்சி என்பதை இந்த நியமனம் உறுதிப்படுத்துகிறது. மீண்டும் அதை உறுதிப்படுத்தும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, ஆனந்தகிருஷ்ணனுடைய அந்த நடவடிக்கை என்பது விளிம்பு நிலை மக்களுக்கான, மாற்றுத்திறனாளிகளுக்கான, பொது சமூகத்துக்கான அந்த அடிப்படை உரிமைகளுக்காக அவர் குரல் கொடுக்க வேண்டும் என்று அனைத்து நகர்மன்ற உறுப்பினர் சார்பாக வாழ்த்துகிறோம், வேண்டுகிறோம். நகர்மன்ற தலைவர் உள்ளிட்ட நகர்மன்ற ஆணையர் உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகள் சார்பாகவும் வாழ்த்த கடமைப்பட்டிருக்கிறோம். பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி, வணக்கம்.
தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பான ஆட்சி மக்கள் தளபதி முதலமைச்சருடைய ஆணைக்கிணங்க மாற்றுத்திறனாளிகள் உன்னால் முடியும் தம்பி என்று இன்று தமிழகம் முழுவதும் மாற்றுத்திறனாளிகளை நகரமன்ற உறுப்பினராக அழகு பார்க்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நகரமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்த நகர கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு எஸ் ஆர் என் செந்தில்குமார் அவர்களுக்கும், முப்பத்தி மூணு வார்டுகளை கண் இமை போல் கட்டி காத்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி நகரமன்றத்தினுடைய தலைவர் சண்முகப்பிரியா செந்தில்குமார் அவர்களுக்கும், மிக சிறப்பாக கட்சி பாகுபாடு இன்றி முப்பத்தி மூணு வார்டுகளுக்கும் மிக சிறந்த முறையில் அனைத்து வேலைகளையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் முருகையாயிருக்கும் மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கும் எங்களுடன் பயணிக்கும் சக நகரமன்ற உறுப்பினர் சார்பாக தம்பி ஆனந்த கிருஷ்ணன் அவர் எங்க வார்டை சேர்ந்தவர் தான், எங்க ஊரில் தான் இருக்காரு, எங்க வார்டில் உள்ளவர் தான். நகரவியர் கடுமையான கஷ்டப்பட்டு உங்களை கொண்டு வந்திருக்காரு. நாங்கள் நகரமன்ற உறுப்பினர் ஆகணும்னா எப்படி பாடுபடணும், வீடு வீடாக ஏறி மாடி மாடியாக ஏறி ஓட்டு வாங்கணும், எந்த இதுவுமே இல்லை. எங்களை மாதிரி நீங்கள் கவுன்சிலர், உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. தளபதி வழியில் எந்த ஒரு ஆ- ஆசாபாசத்துக்கு இடம் கொடுக்காமல் நகரச் செயலாளர் உங்களை எப்படி அறிவித்தார்களோ அவர்கள் வழியில் அவர் சொல்லும் வழியில் வழிநடத்தி செல்ல வேண்டும் திரு ஆனந்தகிருஷ்ணனை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இடத்துக்கு வரும் என்று தளபதி அவர்கள் அறிவித்தார்கள். அதேபோல் மாற்றுத்திறனாளியும் ஆட்சி நியமன உறுப்பினராக வரலாம் என்று அது சொன்ன சொன்னது போல் இன்று பணியமர்த்தியும் உட்கார வைத்து விட்டார்கள். அதற்கு முதலில் தமிழக முதல்வருக்கும் துணை முதல்வர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கடைக்கோடியில் உள்ள மாற்றுத்திறனாளி வரையும் தோளோடு தோளாகவும் மற்ற சக அண்ணாக்களோடு நகர்மன்ற உறுப்பினர் அவங்களும் சேர்மன் அம்மா அவர்களையும் தோளோடு தோள் நின்று என்னைக்குள்ள உரிமை மாற்றுத்திறனாளிக்கு என்ன செய்ய பணிகளை செய்யணும் சிறப்பாக செய்து தருவேன் என்று இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறேன். அனைத்து நகர்மன்ற தலைவர்களுக்கும் அண்ணன் செந்தில் அண்ணன் அவர்களுக்கும் மற்ற சக உறுப்பினர்கள் கவுன்சிலர்கள் தோழர்கள் அவர்களுக்கும் தோளோடு தோளாக இருப்பேன் என்று இந்த நேரத்தில் நன்றி கூறுகிறேன்.
சொல்லவே விரும்பல. இனி எங்களோட ஒருத்தர் அவரு. கண்டிப்பா அவங்களோட குரல் ஒலிக்கணுங்கிறதுக்காக சிறப்பா இன்னைக்கு இந்த பணி ஏற்பு விழாவை ஏற்பாடு செய்த நமது நகராட்சி ஆணையர் அவர்களுக்கும், பொறியாளர் அவர்களுக்கும், நகர்மன்ற உறுப்பினர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், வக்கீல் சார் அவர்களுக்கும், கூட வந்திருக்க உறவினர்கள் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். எல்லோருக்கும் எல்லாங்கிற கொள்கையை நமது தமிழ்நாடு முதல்வர் இந்த வகையில சமூக நீதியை நிலை கொண்டு வந்து கொண்டுட்டு வந்துட்டு இருக்க நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உள்ளாட்சி அமைப்புகளையும் உங்களுக்கு எல்லா இடஒதுக்கீடும் அண்ணன் கூட கொடுக்கல, நேரடியா தேர்வு செஞ்சு உங்களை இந்த இடத்துல உட்கார வச்சு உங்களை அழகு பார்க்கறாங்க. கண்டிப்பா இதை நீங்க சிறந்த முறையில பயன்படுத்தணும். எல்லாரோடையும் எல்லாரோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்களும் அதே போல எல்லாரோடையும் ஒத்துழைச்சு உங்களோட பணி நல்லா சிறப்பா செய்யணும்னு நான் மனமாற வாழ்த்துறேன். அதே போல இந்த இடத்த உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு, அதாவது எத்தனையோ தலை எத்தனையோ தலைவர்கள் வந்தாலும் இந்த ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை கொண்டு வந்த மிகப்பெரிய பெருமைக்குரியவர் நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள். அவர்களுக்கு இந்த இடத்துல மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பாட்டு எப்படி இருக்கு? பாட்டு
சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. மாற்றுத்திறனாளிக்கு உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு கொடுத்த மாண்புமிகு முதல்வருக்கு நன்றி. சமூக நீதியை நிலைநாட்டிய முதல்வருக்கு நன்றி. சமத்துவத்தை நிலைநாட்டிய முதல்வருக்கு நன்றி.
பின்னாடி வாம்மா.
வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியிலே இடஒதுக்கீடு அளித்து மாற்றுத்திறனாளிக்கான சமூக நீதியையும் சமத்துவத்தையும் மாற்றுத்திறனாளிகளும் அதிகாரத்துவத்திற்கு வர வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த இடஒதுக்கீடின்படி இன்று பட்டுக்கோட்டை நகராட்சியின் நியமன கவுன்சிலராக நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் மூன்று இயக்கத்தை சார்ந்த நமது சங்கத்தின் உறுப்பினர் ஆனந்தர் கிருஷ்ணன் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அதன் அடிப்படையில் சமத்துவம் சமூக நீதியின் தலைவர் பெரியார் முன்னிலையில் அவர்களுடைய முன்னிலையில் இன்று நாங்கள் உறுதிமொழி எடுத்துக் கொள்கிறோம்.
சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டா ராஜா வந்து தகராறு அடிக்கிறாப்ல.
மாற்றுத்திறனாளிக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டதை முன்னிட்டு இடஒதுக்கீடு அளிக்கப்பட்டதை முன்னிட்டு இன்று நாங்கள் உறுதிமொழி எடுக்கின்றோம்.
பின்னாடி வாம்மா.
இந்த சமூகத்தில் சமூகத்தில் மாற்றுத்திறனாளிகளுடைய அனைத்து உரிமைகளையும் உரிமைகளையும் இந்த பொறுப்பிலிருந்து பெற்றுக் கொடுப்போம். அவர்கள் அதிகாரத்துவத்திற்கு வருவதற்கு அயராது பாடுபடுவோம். மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்வாதாரம் மேம்பட நாங்கள் பாடுபடுவோம். கடைகோடியில் உள்ள மாற்றுத்திறனாளிக்கும் அரசுடைய அனைத்து உரிமைகளும் அனைத்து சலுகைகளும் கிடைக்க நாங்கள் அயராது பாடுபடுவோம். இந்த கவுன்சிலர் பதவியை வைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு என்னென்ன உரிமைகள் என்னென்ன சலுகைகள் வழங்கப்படுமோ அனைத்துக்கு நாம் குரல் கொடுப்போம். அனைத்துக்கு நாம் குரல் கொடுப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே பெரியார் சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதி வெல்க வெல்க வெல்கவே. சமூக நீதி சமத்துவத்தை நிலைநாட்டிய முதல்வர் வாழ்க வாழ்க வாழ்கவே. சமூக நீதியை நிலைநாட்டிய முதல்வர் வாழ்கவே. சமத்துவத்தை நிலைநாட்டிய முதல்வர் வாழ்கவே.
ஓகே.
ஆ ஓகே, எல்லாரும் கொடுங்க. சுகர் வந்துட போகுது.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் இட இடஒதுக்கீடு அளித்து இன்று பட்டுக்கோட்டை நகராட்சியில் நெற்கதிர் மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற நலச்சங்கம் டிசம்பர் மூன்று இயக்கத்தின் சார்பாக ஆனந்த கிருஷ்ணன் நகராட்சி கவுன்சிலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். எல்லோரும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற திராவிட மாடல் அரசு சமூக நீதியை இன்று நிலைநாட்டியுள்ளது. எத்தனை நபர்கள் சொல்வார்கள், நாங்கள் ஒவ்வொரு சமூகத்திற்கான அங்கீகாரத்தை அவர்களுக்கான கிடைக்க வேண்டிய சமூக நீதியை வழங்குவோம் என்று சொல்லிவிட்டு செல்வார்கள். ஆனால் இந்த அரசு அதை சொன்னதை உடனே செய்து உள்ளது. மாற்றுத்திறனாளிகளும் அதிகாரத்துவத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக அதை உடனடியாக அந்த அரசாணை வெளியிட்டது அல்லது மட்டுமல்லாமல் இன்று நகராட்சி கவுன்சிலராகவும் ஊராட்சி கவுன்சிலராகவும் பேரூராட்சி கவுன்சிலராகவும் மாநகராட்சி கவுன்சிலராகவும் ஒவ்வொரு இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். நீங்களும் மாற்றுத்திறனாளிகளுக்கான சமூக நீதியை, அவருக்கான உரிமையை நீங்கள் உள்ளே வந்து குரல் கொடுக்க வேண்டும் என்று முதல்வர் இன்று நிரூபித்துள்ளார். சமூக நீதியை, சமத்துவத்தை மாண்புமிகு முதல்வர் எல்லோருக்கும் எல்லாம் என்றதை இன்று திராவிட மாடல் அரசு நிரூபித்துள்ளது. எங்களுடைய மாற்றுத்திறனாளி பல லட்சம் மாற்றுத்திறனாளிகளுடைய சார்பாக நெகிழ்ச்சியோடு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னுடைய பெயர் பஹாத் முகமது. துணை முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாற்றுத்திறனாளிகளுக்கு பல இன்னல்களையும் பல வேதனைகளையும் இந்த நாள் வரை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. இந்த தமிழக முதல்வர்கள் ஐயா அவர்கள் மாற்றுத்திறனாளிகளும் கொடுக்கும் இடத்துக்கு வர வேண்டும் என்ற ஒரு உறுதியோடு ஒரு ஆணைக்கிணங்க இன்று பட்டுக்கோட்டை நகராட்சியில் ஒரு மாற்றுத்திறனாளி கவுன்சிலராக அனைத்து எல்லா கவுன்சிலர்களையும் போலவோ ஒரு மாற்றுத்திறனாளிகளும் கவுன்சிலர் அமரலாம் என்ற ஒரு விதியை கொண்டு வந்து கடைக்கோடியில் உள்ள ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளுக்கும் என்ன அரசோட என்னென்ன சலுகைகள் என்பதை நான் உறுது உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் என்னென்ன சலுகையோ அந்த சலுகைகளை ஒரு பாலமாக இருந்து நான் எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் சேவை செய்வேன் என்று இந்த நேரத்தில் இந்த திராவிட நாயகன் ஆட்சியில் நான் அவர் வழியில் பின்பற்றி எல்லா மாற்றுத்திறனாளிகளும் தன் பிள்ளைகள் போல நினைப்பது போல் நான் என்னுடைய சகோதர சகோதரிகள் தாயாகவும் தங்கையாகவும் எல்லாரும் நினைத்து அவங்களுக்கு என்னுடைய பணி உதவி செய்வேன் என்று இந்த நேரத்தில் நான் உறுதியளிச்சுக்கிறேன்.
இந்த உதவி செய்வேன்.
இந்த வாய்ப்பை கொடுத்த தமிழக முதல்வர் நாயகனுக்கெல்லாம் நாயகன் முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உன் பேர் சொல்லு.
என் பெயர் ஆனந்த கிருஷ்ணன், நகர்மன்ற உறுப்பினர், பட்டுக்கோட்டை. இன்று பட்டுக்கோட்டை நகராட்சியில் கவுன்சிலராக என்னை நியமனம் செய்த தமிழக முதல்வருக்கும் நகர்மன்ற தலைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இந்த சமூக எத்தனையோ முதல்வர்களெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இந்த சொல்வதை செய்யும் அளவிலான மாற்றுத்திறனாளிகளும் கொடுக்கும் இடத்து இருக்கும் வாங்கும் இடத்திலிருந்து கொடுக்கும் இடத்துக்கு வர வேண்டும் என்று முதல்வர்களின் ஆணைக்கு இணங்க ஒரு மாற்றுத்திறனாளியை கவுன்சிலராக ஆக்கிய இந்த திராவிட மாடல் நாயகன் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களுக்கும் துணை முதல்வர்களுக்கும் கடைக்கோடியில் உள்ள மாற்றுத்திறனாளியின் சார்பாக ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளியின் சார்பாகவும் இந்த நன்றியை பொன்னான வாய்ப்பினை கொடுத்தவங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.